வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மகாராஷ்டிராவில் தேர்தல் உடன்பாடு ஓரளவுக்கு உறுதியாயிட்டு அப்படின்னு சொல்கிற மாதிரியான வர தகவல்கள். குறிப்பாக அடுத்த மாதம் நவம்பர் இருபத்தாறுக்குள்ளே தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிறது வந்து தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்திடுச்சு. இன்னும் குறிப்பாக சொன்னால் bjp அவங்கெல்லாம் கூட்டணி முடிச்சுட்டு தான் தேர்தல் அறிவிப்பை வெளியிடுவாங்க. இந்த சூழ்நிலையில் congress இல் இருக்கக்கூடிய நானே பட்டேல், அவர் தான் மாநில தலைவர், அவரை முதலமைச்சராக்கணும் அப்படின்னு ரத்தோர் congress இல் இருக்கக்கூடிய இன்னொரு தலைவர் சொல்கிறார். ஏன்னா க்ளீன் இமேஜ் அப்படின்னு அவர் ஒரு பிரச்சனை கிளப்புறார். அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர் சென்னிதாலா, ரமேஷ் சென்னிதாலா தெரியும், கேரளத்துக்காரர். அவர் மாநிலம் முழுக்க சுற்றுப்பயணம் செஞ்சு இன்றைக்கி வந்து congress இல் என்னென்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி இருக்குது அப்படின்னு கள நிலவரத்தை பண்ணிகிட்டு இருக்காரு. ஊழியர் கூட்டம் பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் தேர்தல் பார்வையாளராக நம்ம சசிகாந்த் ஐஏஎஸ் அவர்கள் தான் போட்டிருக்காரு rahulgandhi. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ வந்த தகவல் என்னென்னா, நூற்றி பத்துலேருந்து நூற்றி பதினஞ்சு சீட்டு congress, தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு சிவசேனா, எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சரத்பவார். இது congress வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த மும்பையில் இருக்கக்கூடிய தொகுதிகளை கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்கிற மாதிரி congress சொல்லியிருக்காங்களாம். ஏன்னா மும்பையில் முப்பத்தாறு சீட்டில் நாலு சீட்டு கண்டிப்பாக bjp ஜெயிக்கக்கூடிய சீட்டு, யாருனாலும் bjp ஜெயிக்கும். அந்த நாலில் நிற்கிறதுக்கு நீங்கள் நில்லுங்க நீங்கள் நில்லுங்கன்னு ஒரே இந்த மூணு பேருக்குள்ளே ஒரே தள்ளு முள்ளு. ஏன்னா அங்கே bjp எதிர்கொள்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் அதில் கூட ஒரு ரெண்டு தொகுதியை நாங்கள் நின்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி congress இறங்கி வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. congress நம்புவது எதை? congress ஏன் bjp க்கு எதிர்த்து போய் நிற்கிற அளவுக்கு இன்றைக்கி rahulgandhi ஏன் முடிவு பண்ணுறார்? ஒன்று. இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கூட்டணியை முடிஞ்சு பிரச்சாரத்தை ஆரம்பிக்கணுங்கிறதுல இன்றைக்கி இந்தியா கூட்டணி ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஏன்னா சரத்பவார் ரொம்ப அதை சொல்லிகிட்டு இருக்கார். இன்றைக்கி இந்தியா கூட்டணி, அது குறிப்பாக சரத்பவாருக்கு நல்லா தெரியும் modi எப்படி பண்ணுவாருன்னு. சத்தமே இல்லாமல் அவங்க பேச்சுவார்த்தை நடத்துகிறதே தெரியாமல் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருப்பாங்க. பேச்சுவார்த்தை நடத்தி டக்குன்னு தேர்தலை அறிவிச்சிருவாங்க, இவங்க கூட்டணி முடிவுன்றுவாங்க. அப்போ நம்ம தடுமாறிடுவோம். அது நடக்கக்கூடாதுன்னா இப்போவே ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே அவங்களுக்கும் இந்தியா கூட்டணிக்கும் சிவசேனா இவங்களுக்கெல்லாம் உள்ள நடுவில் இருக்கக்கூடிய பிரச்சனையே ஒரு எண்பது தொகுதி தான், ஏறக்குறைய மற்றதெல்லாம் முடிவாயிடுச்சு. இப்போ என்ன ஒன்று, நம்ம சிவசேனா அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு நூறு வேணுங்கிறாங்க. அது ஒன்று தான் இப்போ சிக்கலாக ஓடிட்டு இருக்குது. அதனால் நமக்கு தெரிஞ்சு தொண்ணூறு தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சீட்டு கொடுக்கறதுக்கு இல்லை. ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை என்னன்னா, எப்படி எது வந்தாலும் முதல்வர் வேட்பாளர் இவர் தான், நம்ம உத்தவ் தாக்கரே தான். அந்த ஒரு உத்தரவாதத்தை ஏற்கனவே டெல்லியில் கொடுத்ததா தான் சொல்கிறாங்க. அதனால தான் சிவசேனா அமைதியாயிடுச்சு. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கூட சஞ்சய் ராகவ், நாலு நாளைக்கு முன்னாடி சஞ்சய் ராகவத் ஒரு கேஸில் உள்ளே போகிறாருல, அதுக்கு முன்னாடி அவர் பேசின வார்த்தை, இல்லை இல்லை நாங்கள் தான் முதலமைச்சர்னு ஏதோ ஒன்று பேசினார். அதுக்கு உடனே சரத்பவார் அப்படிலாம் இப்போ பேசக்கூடாதுன்னு கண்டிச்சிட்டார். அதனால் கூட்டணி முரண்பாடெல்லாம் தாண்டி இந்த கூட்டணி கன்ஃபார்மாக இவங்க தான் அப்படிங்கிற அளவுக்கு முடிவாயிடுச்சு. ஆனால் bjp யில் என்ன சிக்கல்னா, இன்னைக்கு வரைக்குமே அஜித் பவாரை வந்து ஆர்எஸ்எஸ்க்கு பிடிக்கல அப்படிங்கிற குழப்பம் இருக்குது. சரி, மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய இந்த மக்கள் மக்களை வந்து ஓட்டு போடுவதற்கு, ஏன்னா மக்கள் வந்து மென்டலாக ப்ரிப்பேர் ஆகிட்டாங்க. ஏன்னா சென்னிதாலாலேருந்து சரத்பவார் எல்லாரும் சொல்கிற ஒரு வார்த்தை, இந்த தடவை ஒரு பெரிய அலை அடிக்குது மகாராஷ்டிராவில், இந்த தடவை bjpக்கு ஒரு பெரிய இடி இறங்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. வரக்கூடிய தகவல் அப்படி தான் வருது. ஏன்னா போ அதாவது நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கத்துக்கு எதிர்வினை தான். ஒன்றும் இல்லை, இன்றைக்கி கூட ஹரியானாவில் rahulgandhi பேசுகிறாரு. ஆனால் பெருமளவுக்கு அந்த மகாராஷ்டிராவில் அந்த வீடியோ பார்க்குறாங்க. அக்னிவீர் திட்டத்தில் வந்து மோசடி பண்ணுது bjp, உங்கள் இளைஞர்களை வந்து ஒரு மிஷின் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க, யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி யூஸ் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறாங்க அப்படிங்கிற அளவுக்கு அங்கே பேசக்கூடிய பேச்சு. குறிப்பாக தலித்து மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல போய் rahulgandhi பேசுகிற பேச்செல்லாம் இன்றைக்கி பெரிய அளவுக்கு மகாராஷ்டிராவில் அந்த வீடியோ வைரல் ஆகுது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சிவாஜி சிலை உடஞ்சி அது ஒரு பெரிய அபசரமாக போய் modi யோட இமேஜே போச்சு. என்ன இப்போ சிக்கல் அப்படின்னா, இன்னைக்கு யாரை முன்னிறுத்தி தேர்தலை சந்திப்பது அப்படிங்கிறதுல bjpயில் ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. கே கடைசியாக அவங்க யாரையும் முன்னிறுத்தி சந்திக்க மாட்டாங்க. அதாவது நம்ம இந்தியா கூட்டணி மாதிரி தான் ஷிண்டே அவரை முன்னிறுத்தி சந்திக்கணும்னு நினைக்கிறாரு, அது முடியல. அப்போ இயற்கையிலேயே எப்படி இருந்தாலும் அந்த உள்குத்துங்கிறது நடக்குங்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் ஷிண்டே, ஷிண்டேவோட பையன் தொகுதியிலேயே இப்போ எம்பியாக இருக்க தொகுதியிலேயே அங்கேயே உள்குத்து இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி முதல்ல மாதிரிலாம் ஜெயிக்க முடியாது. ஏன்னா ஷிண்டே என்ன நினைக்கிறாரு, bjp அதிகமாக ஜெயிச்சா அவங்க ஃபார்ம் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறாரு. bjp நினைக்கிறது ஷிண்டே விடக்கூடாதுன்னு நினைக்கிறார். நீங்கள் என்ன தான் மேலே லோக்கலில் வந்து modi வந்து சொன்னால் கூட லோக்கலில் வேலை பார்க்குறவங்க கேடர்ஸ். அதையும் தாண்டி இன்னொரு பெரிய சிக்கல் இருக்குது. இந்த மும்பையில் இருக்கக்கூடிய முப்பத்தாறு தொகுதியில் அண்மையில் ஒரு கருத்து கணிப்பு, அதில் ஷிண்டேவுடைய ஆதரவாளர்களை என்ன சொல்கிறாங்க, ஷிண்டே கட்சின்னா வில்லு வில்லம்பு சின்னத்துக்கு போடுவாங்க, ஆனால் bjp சிவசேனா சிவசேனாக்கு ஓட்டு போடுவாங்கிறாங்க. அதையும் தாண்டி இப்போ பேன் இந்தியா அப்படிங்கிறாங்களா, அந்த மாதிரி மகாராஷ்டிராவில் congress உக்கு எழக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு உத்வேகம். ஒன்றுமே இல்லாத congress இன்றைக்கி உத்தவ் தாக்கரே சொல்கிறாரு congress தான் அதிக சீட்டில் ஜெயிக்கணும், நிற்கும் அப்படின்னு. அப்போ இன்றைக்கி bjpக்கு ஆப்போனண்ட் congress அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. ஒரு காலத்தில் சரத்பவார் பிரிஞ்சு போகும்போது பெரிய இழப்பை சந்திச்சது, என்சிபி போகும்போது congress ஒரு பெரிய இழப்பை சந்திச்சது. அதற்கு பிறகு சிவசேனா வேகமாக வந்தது, அதை அடிச்சுட்டு bjp அதை விட பெருசாச்சு. இப்போ என்ன சிக்கல்னா, சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி யார் அப்படிங்கிறதுல congress உக்கும் bjpக்கும் ஒரு பெரிய கடும் போட்டி நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அதான் நிலவரம். ஆனால் இந்த தேர்தலில் எல்லாரும் முதல்ல கருத்து கணிப்பு என்ன சொன்னாங்கன்னா, bjp சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக வரும், அவங்க ஒரு நூற்றி பத்து சீட்டு வாங்குவாங்க, congress ஒரு எழுபது சீட்டு எண்பது சீட்டு வரும் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்த தகவல் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியே congress தான் வரும், அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து rahulgandhi, அதுக்கு முக்கிய காரணம் rahulgandhi தான். ஏன்னா கடைசியாக உத்தவ் தாக்கரே போன நாடாளுமன்றத்தில் பேசின அந்த ஒரு மீட்டிங் பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காத கூட்டம், அதாவது ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டுமாங்கள அந்த மாதிரி.
அது நடந்து மூணாவது நாள் வந்து பிரியங்கா காந்தி போகிறாங்க, அதே அளவுக்கு கூட்டம். ஏன்னா உத்தவ் தாக்கரே அப்படிங்கிறவருக்கு வந்து அந்த ஏரியாக்காரரு கேடர்ஸ், அவர் ஏரியாவில் கூட்டம் போடுறாரு. ஆனால் மும்பையில் வந்து பிரியங்கா காந்திக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் அப்படிங்கும்போது அது வந்து congress வரலாற்றில் இப்படி ஒரு கூட்டமா அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு. அதனால் இன்னைக்கு வந்து களம் மாறி இருக்கிறத உணருது bjp லேங்க. ஒன்றுன்னா இப்போ என்னன்னா முதல்ல மாதிரி அந்த நிற்கிறதுக்கான அந்த வேகமாக ஓடி வந்து நிற்பாங்களே அது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதுவும் இல்லாமல் ஷிண்டே கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இப்போ இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுக்கு எல்லாம் சீட்டு தருவாரா, சீட்டு தரலன்னா அவங்க எதிரியாக போயிடுவாங்க, அதை எப்படி சமாளிக்கிறது? அதே மாதிரி அஜித் பவார் அவர் நம்பி வந்தவங்களுக்கு அந்த அளவுக்கு சீட்டு வாங்கி கொடுக்க முடியுமா? இவ்வளவு பிரச்சனை அங்கே இருக்குது. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கண்டிப்பாக அதுதான். ஏன்னா அஜித் பவாருக்கே சிக்கலாம். அஜித் பவார் நிற்கிற தொகுதியிலேயே சரத்பவார் அவங்க அவங்க அந்த பெரியப்பா பையனை நிற்க வைக்கிறாரு, குடும்பத்து குடும்ப பிரச்சனை. அதனால் இன்றைக்கி வந்து சாதாரணமான விஷயமா எனக்கு தெரியல. மற்றபடி மத் மா மா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் நீட்டு வேணாங்கிறாரு, modi நீட்டு வேணுங்கிறார். இந்த வீடியோலாம் அங்கே சமூக ஊடகங்களில் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி மராத்தா இட ஒதுக்கீடு அங்கே பெரிய இஷ்யூ ஓடிட்டு இருக்குது. அதனால் அவர்களை சமாதானப்படுத்த இதுவரை முடியவில்லை. அப்போ மராத்தா இட ஒதுக்கீடு அது இன்னொன்று, அந்த லகன் பேட்டிக்கா இது அந்த ஆயிரம் ரூபா ரெண்டா ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கறது அது வந்து பெருசாக இன்னும் எடுபடலை. ஏன்னா அது வந்து என்னென்னா யாருடைய திட்டம் அப்படிங்கிறதுல இந்த மூணு கட்சிக்கு மூணு கன்ஃபியூஷன் இருக்குது. இப்போ முதலமைச்சர் மகளிர் உரிய கலைஞர் உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகைன்னு ஏதோ ஒன்று சொல்லிடுறாரு. அங்கே வந்து அந்த மாதிரி சொல்கிறக்கூடிய அளவுக்கு மூணு பேரும் கிரெடிட் எடுத்துக்கிறதுனால யார் பக்கம் மக்கள் போவாங்கங்கிற ஒரு பெரிய குழப்பம் இருக்குது. சமீபத்தில் நம்ம சரத்பவார் கட்சிக்காரங்க சொன்னது தான், இனிமேல் யாராவது வந்தீங்கன்னா தேர்தலில் சீட்டு கொடுக்க மாட்டோம், வரதுனா கட்சிக்கு வாங்க, அவ்வளோதான். ஏன்னா ஓவர் ஃபுல் ஆகிடுச்சு. அந்த ஏக்நாத் எடிஸ் அவர் வந்ததெல்லாம் இவர் பட்னாவிஸ்க்கே பெரிய அடி. ஏக்நாத் எடிஸ்லாம் பட்னாவிஸ்க்கு ரொம்ப வேண்டிப்பட்டார், ஓபிசியில் முக்கியமான தலைவர். அவர் டக்குன்னு போய் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு சொல்கிறாரு. ஏற்கனவே பெரும்பாலான தொழிலதிபர்களும் ரியல் எஸ்டேட் அதிபர்களும் எல்லாம் போய் இப்போ இவர்கிட்ட ஐக்கியமாயிட்டாங்க சரத்பவார்கிட்ட. இப்போ என்ன லேட்டஸ்ட்டாக தகவல் வருது, ஷிண்டேட் இருக்கவங்களே நிறைய பேர் வந்து உத்தவிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. தேர்தல் தேதி அறிவிச்சு வேட்பாளர் பட்டியலை அறிவிக்கிட்டுங்க, அப்புறம் இருக்குதுங்க பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் bjp யை விட congress வேகம் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா இப்போவே அந்த தொகுதி உடன்பாடை பற்றி பேசுகிறதாகட்டும், அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா சசிகாந்த் ஐஏஎஸ் உடைய அந்த உழைப்பு, தேர்தல் பணியாளரை இப்போவே மாநிலம் முழுக்க ஆலோசனை கூட்டம், நம்ம சென்னிதாலா தானே சொல்கிறாரு, மாநிலம் முழுக்க ஆலோசனை கூட்டம் அது இது வந்து கான்பூர் கான்பூரில் மூணு நாளைக்கு நடக்கும்போது கூட்டத்தில் தான் அந்த ரத்தோர் congress தலைவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் நானே பட்டேல் தான் சிஎம் ஆகணுன்ட்டு. உடனே congress கூப்பிட்டு கண்டிக்குது, அதெல்லாம் சொல்லக்கூடாது, ஃபேஸே இல்லை. அதனால் இன்றைக்கி மகாராஷ்டிரா தேர்தலுங்கும் போது மிகப்பெரிய ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா முக்கியமான விஷயம், எல்லா இடஒதுக்கீடு எல்லாத்தையும் தாண்டி துரோகிகளுக்கு இடமளிக்கலாமா? உத்தவ் தாக்கரேக்கு ஒரு துரோகம் இழைக்கப்பட்டது, சரத்பவாருக்கு ஒரு துரோகம் இழைக்கப்பட்டது. நியாயம் கேட்கிறோம், குஜராத்தியினர் இங்கே வந்து நம்மளை ஆள்வதா அப்படிங்கிற ஒரு கோஷம் பெருசாக ஓடிட்டு இருக்குதாங்க. அதாவது மண்ணின் மைந்தர்கள் மும்பை மங்கள், அது வந்து ஏற்கனவே சிவசேனாவுடைய கொள்கை என்ன, மகாராஷ்டிரம் மகாராஷ்டிரியர்களுக்கே. இப்போ அந்த அந்த கோஷத்தை உத்தவ் தாக்கரேவோட ஆளுங்க மட்டுமே எல்லாத்துக்கிட்டையும் பரவ செய்தது இந்தியா கூட்டணியுடைய பலம். சத்தமே இல்லாமல். என்ன, குஜராத்லேருந்து வந்து ரெண்டு பேர் வந்து உத்தவ் தாக்கரேவை அவங்க அப்பாவை பற்றி கேவலமாக பேசுகிறாரு, அந்த விஷயம் பெருசாக ஓடிட்டு இருக்குது. குஜராத்தை சேர்ந்தவர்கள் நம்ம சிவாஜி பெருமையை பற்றி தெரியாமல் அவருக்கு சிலை அமைச்சு உடைச்சிட்டாங்க, ஷிண்டே அவருக்கு அடிமையாக இருக்காங்க, இந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்குது. ஆனால் களம் மாறிவிட்டதுன்னு நினைக்கிறேன். நமக்கு தெரிஞ்சு மகாராஷ்டிராவில் bjp பெரிய அளவுக்கு அடி வாங்கும் அப்படின்னு தான் நினைக்க தோணுது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.